கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, jabezcall channel நிமித்தமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகலாம். மத்தேயுவின் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கலாம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைப்பதும் இல்லை. அவைகள் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிற அவைகள் பார்க்கிலும் நீங்கள் விசேஷி அல்லவா? எனக்கு அன்பானவர்களே, அவர்களை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமாயிருக்கிறீர்கள் அல்லவா? ஆமென். அன்பு சகோதரிகளே, இன்றைய தேவன் உங்களை காண்கின்றதான என் அன்பு சகோதரிகளே, நிச்சயமாய் உங்களை ஒரு விசேஷமான நாட்களாய் காண்போகிறதான நம் தேவனா இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளாகலாம், ஒருவேளை உங்களுடைய மனைவி ஆகலாம், உங்களுடைய சொந்த பந்தங்களாகலாம், நீ செய்யற ஆபீஸ்ல ஆகலாம், இன்றைய கர்த்தர் உங்களை விசேஷமா நடத்துவார். ஆமென். சகோதரிகளே, நீங்கள் தேவனை விசுவாசித்தீங்கன்னா நம்மளை கர்த்தர் விசேஷமா நடத்துகிறதா நம் தேவன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளாகலாம், உங்களுடைய கணவன் ஆகலாம், சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வரல, பிள்ளைகள் சரியான பேச்சு கேட்காம இருக்கிறாங்களா? ஆம் என் அன்பு சகோதரிகளே, தேவன் உங்களை விசேஷமாக நடத்துவார். இத்தனை நாட்கள் என் பிள்ளைகள் என் பேச்சு கேட்கல, அவங்க இப்ப எப்படி கேட்கிறாங்க? ஒருவேளை நீங்க ஜபிச்சிருக்கலாம். உங்களுடைய ஜப நிமித்தமாக உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் விசேஷமா நடத்துவார். நீங்கள் ஜபிச்சீங்கன்னா, முழங்கால் பண்ணிட்டு குடும்ப ஜபிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய சூழ்நிலை கர்த்தர் விசேஷமாக மாற்ற செய்கிறதா நம் தேவன். ஒருவேளை உன் பிள்ளைகள் எக்ஸாம்ல சரியான மார்க் எடுக்க முடியல, சரியான ரிசல்ட் எடுக்க முடியாம கன்ஃபியூஷன் பயத்தோடு இருக்கலாம். தேவன் உங்களை விசேஷமாக நல்ல ஞானத்தோடு கர்த்தர் உங்களை நடத்துகிறதா நம் தேவன். வேதாகமத்திலே பார்க்கும்போது கூட நம் எல்லாருக்கும் தெரிந்ததான சம்பவம் தாவீதை குறித்து பார்க்கிறோம். பழைய அண்ணன் சகோதரி எல்லோரும் வெறுத்த பொழுது கூட கடைசியாக தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டு விசேஷமாய் கர்த்தர் நடத்த செய்கிறதான நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில உங்க குடும்பங்களாகலாம், ஒரு சரியா வேலை செய்ய மாட்டேங்கிற உங்களுடைய ஓனர் ஆகலாம், உங்களுக்கு சரியான டைம்ல உங்களுக்கு சேலரி பணங்கள் வராம இருக்கலாம், ஒருவேளை வர வேண்டிய பணங்கள் கூட உங்களுக்கு வராம இருக்கலாம். ஆமென். அன்பு சகோதரிகளே, தேவன் இன்றைய உங்களை குடும்பங்களிலே விசேஷமாய் நடத்த செய்கிறதான நம் தேவனாயிருக்கிறார். இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, ஆண்டவரே, இன்றைக்கு மத்தேயு 6:26 குறித்து பார்க்கும் பொழுது, அவர்களை பார்க்கிலும் நீங்கள் விசேஷம் அல்லவா என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை போலவே, உம்முடைய வார்த்தையின் போலவே ஆண்டவரே, இதை காண்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே நீங்கள் விசேஷமா நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்களை கரம் பிடித்து நீதியின் பாதை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, இதை காண்கின்ற ஒவ்வொரு பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். என் வாழ்க்கை மாறலையே, தன்னுடைய அவமானத்தோடு இருக்கிறார்களா என்று சொல்லி எதிர்பார்க்கிறதான ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கைகளிலும் கடன் சூழ்நிலை மாறுவதாக, எக்ஸாம்ல பாஸ் பண்ண கிருபை செய்வீராக, நல்ல மார்க் எடுக்க கர்த்தர் உதவி செய்கின்றோம். கடன்கள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்துல வீணான சண்டைகள் இயேசுவின் நாமத்தில் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தால் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் வியாபாரங்களே ஆகலாம், பொருளாதார வளர்ச்சி ஆகலாம். இன்னும் இது வரைக்கும் கீழ்ப்படியாத கணவன் மனைவிக்கு கீழ்ப்படிய, பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் கீழ்ப்படிய உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே இதில் காண்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீதியை சரி கட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவைகளை ஆயிரம் இருந்தாலும் தேவைகளை சந்திக்கிறவர் நீ ஒருவராய் இருக்கிறீர். மனதார ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா. பிள்ளைகள் ஆசீர்வதித்து இன்றைய நாட்களிலே, இன்றைய நாளிலே கர்த்தரோட மாற்றங்களும் விசேஷித்தக்கான கிருபையும் நன்மையும் இரக்கத்தையும் முடிசூட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்ட அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.